போச்சு. இப்படி போச்சுன்னா அந்த படம் ஹிட் ஆகுமா, இல்ல மக்கள் வந்து பார்ப்பாங்களா? நான் இப்ப ரிவ்யூ பார்த்திருந்தேன். முதல் ரெண்டாவது நாள் பார்த்த ரிவ்யூ பாத்தீங்கன்னா பாசிட்டிவா இருக்கு. பிரியங்கா மோகன் நடிச்சிருந்த இதுவரை நடிக்காத விஷயங்கள் எல்லாம் இந்த படத்தை நடிச்சதுனால நிறைய யங்ஸ்டர்ஸ் ரெண்டாவது நாளா வந்து படம் பார்த்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, சில தியேட்டர்ல கியூப் ரிலீஸ் பண்ண தியேட்டர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா முழு படமும் வந்திருக்கு. அந்த ரிவ்யூவை பாருங்க, இதுவரை பிரியங்கா மோகன் நடிக்காத ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கண்டென்ட் ஒரு அந்த ரிவ்யூலயே சொல்றாங்க. ஆனா தேவி கருமாரி போன்ற தியேட்டர்கள்ல முதல் நாள் ரிலீஸ் ஆன ரிவ்யூஸ்ல பாத்தீங்கன்னா, அதாவது டிஎஸ்ஆர் நிறுவனம் கண்டென்ட் கொடுத்த தியேட்டர்ல பாத்திருந்தீங்கன்னா அதுல தப்பான ரிவ்யூ வருது. மக்கள் என்ன சொல்றாங்க, கதையே புரியல, என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னு. ஒரு டைரக்டருக்கு தெரியல ஒரு படத்தை எப்படி கொண்டு வரணும், அந்த படத்தை எப்படி போய் கொண்டு சேர்த்து மக்கள் கிட்ட கொண்டு வரணும்ன்றது. அது மொத்தமே தடைப்பட்டிருக்கு. அதுக்கு முழு பொறுப்பேற்க ஏற்க வேண்டிய ஒரு காரணம் என்னன்னா, காரணகர்த்தாவா இருக்க வேண்டியது அந்த டிஎஸ்ஆர் நிறுவனம் தான். அவங்களுக்கு லீகலா அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன். ஏன்னா அவங்க கிட்ட இருந்து தகுந்த ரெஸ்பான்ஸ் வரல, அலட்சியமான பதில். ஒரு ப்ரொடியூசரை வந்து எப்படி மனசை நோகடிக்கணுமோ, எப்படி அடுத்து சினிமா துறையிலே வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய விஷயத்த புகுத்துற லெவலுக்கு இந்த பதில் இருந்திருக்கு. அதனால அவங்களுக்கு ஒரு சட்டப்பூர்வமா ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. 15 நாளுக்குள்ள அவங்களுக்கு அதுக்கான ஒரு தீர்வை கொடுக்கணும். ஒன்னு ரீ ரிலீஸ் பண்றதுக்கு நீங்க உங்களை போல மீடியா நண்பர்கள் வந்து அதை ப்ரொமோட் பண்ணி கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் நல்லபடியா நல்லதா இருக்கும். 15 நாளுக்குள்ள அவங்க எங்களுக்கு ரிப்ளை கொடுக்கல அப்படின்னு சொன்னா நீதிமன்றத்தை நாடி இதுக்கான ஒரு தீர்வை கண்டிப்பா நாங்க பெற்றிருப்போம். நன்றிங்க
ஆரம்பிங்க. கேட்கலாமா?
நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணுமா?
சார். 20 நிமிஷம் 40 செகண்ட் சார், 44 செகண்ட்.
2 hours sir. 2 hours, 2 hours டியூரேஷன்ல வந்து 20 நிமிஷம் 44 செகண்ட் போயிடுச்சுன்னா நீங்களே பாருங்க, நீங்க எந்த படம் பார்த்தாலும் உங்க படத்தோட கதை புரியாது.
சார் சென்டர் வந்துடும். ஆமாம் சார், கரெக்டாக இருக்கும். பாலா சூடு பாலா ஏற்றி விடுறேன் சார். பாலா இல்லை.
அதான் அந்த 2 hours movie sir. 2 hours மூவில பாத்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வந்து 20 நிமிஷம் 40 செகண்ட் வந்து காணும். அதாவது நம்ம டேர்ம்ஸ்ல சொல்ல போனா first reel, second reel, third reel, fourth reel, fifth reel, sixth reel. அதில் அந்த ஃபோர்த் ரீல் வந்து டோட்டலாவே காணாம போயிடுச்சு சார் அங்க. ஸோ அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய இஷ்யூ சார்.
அது பிரியங்கா மோகனோட போர்ஷன் மட்டும்தான்.
மெயினான பிரியங்கா மோகனோட போர்ஷன் அதுல 2 சாங் சார். அந்த போர்ஷன்ல 2 சாங், 2 ஹீரோனோட சாங்குமே அங்கதான் இருக்கு. அந்த சாங் நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னா தெரியும், ட்ரெண்ட் மியூசிக்ல அந்த சாங் ரிலீஸ் பண்ணிருக்கோம். நிறைய வரவேற்பு கிடைச்சிருக்கு அந்த சாங்கு.
இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்ற மாதிரி கேள்வி கேட்டீங்கல்ல, யார் இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க?
சார் பயமா தான் சார் இருக்கு. யாருன்னு சொல்லிட்டு என்னால வந்து இங்க பாயிண்ட் அவுட் பண்ண முடியல சார். பட் நான் சில யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த படம்லாம் ரிலீஸே ஆகக்கூடாதுன்னு சில பேர் நினைக்கிறாங்கன்றது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி. ஸோ அது யார் நினைக்கிறாங்கன்றது யார் மேலேயும் எனக்கு தெரியாம நான் யார் மேலேயும் குற்றம் சாட்ட விரும்பல. பட் இந்த இஷ்யூ எங்க படத்துக்கு மட்டும் ஏன் நடக்கணும்? அதுவும் மெயினா பிரியங்கா போர்ஷன் மட்டும் ஏன் தூக்கப்படணும்? அதுதான் சார் என்னோட கேள்வி.
சரி, ரிலீஸ் கொடுத்தீங்களா சார்? அவங்க கிட்ட கேட்டீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, என்ன ரீசன் சொல்றாங்க?
டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்றாங்க சார். சிம்பிளா டெக்னிக்கல் இஷ்யூன்றாங்க சார்.
இல்ல, அது எப்படி டெக்னிக்கல் எப்படி ஆகும்?
அதாவது வந்து நாங்க வந்து 2 ஆர்டிஸ்ட்ல கொடுத்துருக்கோம் சார் கண்டென்ட். 4 ரீல் இதுலயும் 2 ரீல் இதுலயும் சொல்லிட்டு 2 ஆர்டிஸ்ட்ல கொடுத்துருக்கோம் சார். அவங்க காப்பி பண்ணி மாஸ்டரிங் பண்ணுவாங்க சார். அதை மாஸ்டரிங் பண்ணும்போது அந்த ஒரு ரீலை வந்து மிஸ் பண்ணி மாஸ்டரிங் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் அது எங்க தப்பு இல்ல சார், அந்த கம்பெனி தான் சார் அதுக்கு உண்டான பதில் சொல்லணும்.
இல்லை சார், நீங்கள் பார்க்கறது அது முடிஞ்சோன்னு நீங்கள் பார்த்துருக்கணும்ல.
ஃபைனல் அவுட் நீங்க போய் பாப்பீங்களா?
ஆமா சார், படத்தை பார்த்து நாங்க எல்லாம் கண்டென்ட் ரெடி பண்ணி தான் சார் கொடுப்போம் நாங்க எல்லார்கிட்டயும்.
இல்லை இல்லை, மாஸ்டர் பண்ணாங்கன்னு சொல்கிறீங்கல்ல
இல்ல இல்ல, மாஸ்டர் பண்ணோடனே அவங்க படத்தை காட்டல சார். அவங்க ரிலீஸா எடுத்துட்டு போயிட்டாங்க.
இல்ல, நீங்க
இல்ல, உங்க அப்ரூவல் இல்லாம எப்படி படத்தை ரிலீஸ் பண்ணாங்க?
நீங்கள் உங்கள்
டிஎஸ்ஆரோட ஃபைனல் காப்பி நீங்க பார்க்கணும்ல சார்.
ஸ்ட்ரைட்டா தியேட்டர்ல தான் சார் கொஞ்சம் எஸ்ஜிசின்னு இருக்காங்க சார் ஒரு கம்பெனி உள்ள.
அது நீங்கள் பார்க்க வேண்டிய உங்கள் கடமை இல்லை அது.
ஆமா சார், எங்க கடமை தான் சார்.
ஆமாம்.
அது பார்த்து எடிட்டட் சைட்ல இருந்து அது பார்த்துருக்காங்க. அங்க நாங்க கண்டென்ட் கொடுக்கும்போது எங்க கண்டென்ட் தான் சார் ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவாங்க.
ஆ, அப்போ அங்கேயே கண்டுபிடிச்சிருக்கலாமே. ஆமாம்
நான் கொடுத்த கண்டென்ட்டை முதல்ல போட்டு காட்டுவாங்க அவங்க.
ஆமாம்,
இதான் நீங்க கொடுத்த கண்டென்ட் சொல்லிட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த கன்ஃபர்மேஷன் பண்ண போறோம் அவங்க மாஸ்டரிங் போயிடுவாங்க. ஸோ மாஸ்டரிங் பண்ணது வந்து கியூப்ல தான் சார் பார்க்க முடியும்.
ஆமாம்.
ஓ, நீங்க செக் பண்ணல ஃபைனல் காப்பி, அப்ப அவங்க மேல தப்பு சொல்றீங்களே எப்படி?
சார் இப்ப டிஎஸ்ஆர்லயோ கியூப்லயோ நீங்க
பேசி முடிட்டோம் எல்லா வீடும்.
ஆமா ஆமா ஆமா,
இல்லைங்க சார்,
அதெல்லாம் கரெக்டா தான் சார் இருந்துச்சு. அப்பெல்லாம் கரெக்டா தான் சார் இருந்துச்சு.
அப்படி இருக்கும்போது எப்படி மிஸ் ஆகும்?
அதுதான் சார் தெரியல எனக்கு.
இல்லை, ஒரே தியேட்டர்ல தான் மிஸ் ஆச்சு.
அததான் சார் நானும் அவங்க கிட்ட கேட்டேன்.
கண்டிப்பா தியேட்டர்ல பார்க்கும்போது
ஆமா, தியேட்டருக்கு அவங்க கொடுத்தாங்களே சார் ஃபுட்டேஜ், அவங்க தியேட்டருக்கு அமிச்சாங்களே சார் ஃபுட்டேஜ்
சரி, என்னைக்கு சார் என்னைக்கு அந்த படத்தை பார்த்தீங்க? அது கரெக்டாக இருக்குன்னு என்னைக்கு பார்த்தீங்க? ரிலீஸ் அன்னைக்கே பார்த்தீங்களா?
ரிலீஸ் அன்னைக்கே சார்.
சரி, ரிலீஸ் அன்னைக்கு பார்த்தீங்க, அந்த சீன் இல்லை, பாதி 20 நிமிஷம் இல்லை.
ஆமா ஆமா
ஒரு பெரிய சேனலை கூப்பிட்டு எடுத்தீங்கல்ல, கொடுத்தீங்கல்ல, அந்த சேனல் எங்க இங்கே வந்திருக்கா?
ஆமா ஆமா, பிகன் ஃபுட்டா சார்?
உங்களுக்கு நீங்கள் தான் கூப்பிட்டுருக்கீங்க, அந்த சேனல் பேர்லாம் எனக்கு தேவையில்ல.
இல்ல சார், நான்
நீங்கள் கூப்பிட்டு அதுக்கு தானே கொடுத்தீங்க பைட்டு. இப்போ இன்னைக்கு இவ்வளோ சேனல் வந்திருக்கு, அன்னைக்கே அந்த சேனலை கூப்பிடல இவ்வளோ பேரை.
பைட் நான் அங்க கூப்பிடு. இரு இரு இரு, நான் ரிவ்யூக்கு வந்திருந்தாங்க அன்னைக்கு காசில.
அன்னைக்கே படத்தை நிறுத்தி இருக்கலாம்ல.
இல்ல சார், ரிவ்யூ படத்தை எப்படி சார் நிறுத்த முடியும்
ம், ரிவ்யூ. ஆ.
படத்தை 20 நிமிஷம் இல்லைன்றீங்களா? அதுக்கப்புறம் படமே கதையை எங்க வழக்கு போட்டிருக்கலாம் இல்லைங்க அது மேல.
சார்? சார் மத்த கியூப்ல எல்லாம் போயிட்டு தான் சார் இருக்கு. அதுதான் சார். சார் டேட்டை நீங்க கொஞ்சம் பாருங்க சார்.
படத்தை ஸ்டாப் பண்ணிட்டு
என்னைக்கு 29 டேட்டை பாருங்க, 30ஆம் தேதி பாருங்க.
சார், நாயகன் ஃபர்ஸ்ட் ஓடலை, ரீ ரிலீஸ் பண்ணது தான் ஹிட் ஆச்சு.
சரிங்க சார். ஆ
அதே மாதிரி நீங்க ஸ்டாப் பண்ணிட்டு அதை சேர்த்துட்டு அவன் மேல வழக்கு போட்டு ரிலீஸ் பண்ணிருக்கலாமே பொறுமையா.
சார், தேட்டரே கொடுக்கல சார். அதுக்கப்புறம் தான் ஸ்டாப் பண்ணி தான் சார் வச்சிருக்கோம். நீங்க பாருங்களேன், நீங்க கொடுத்த தேட்டருக்கு மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு படம்
சரி சார், 3.5 கோடி போட்டு படம் எடுத்தேன்னு சொல்றீங்க.
பணம் இவ்வளவு போட்டுக்கிறேன்றீங்க,
சார். கியூப்ல கரெக்டா போயிருக்கு சார், கியூப்ல கரெக்டா போயிருக்கு. எஸ்டிசில வந்து கரெக்டா போயிருக்கு, மத்த யூஎஃப்ஓல கரெக்டா போயிருக்கு. இந்த ஒண்ணுல மட்டும் தான் சார் அந்த பிரச்சனை.
இது பிரியா மோகன் பண்ணிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் அப்படிலாம் சொல்ல வரல சார்.
இல்ல, பிரியா மோகன் தான் இப்ப லைட்டா பேச்சுவார்த்தையில அப்படிதான் வருது.
அவங்க சீக்வன்ஸ் தான் சார் இல்ல
வழக்கறிஞர் அதான் சொல்றாரு, பிரியா மோகன் சைடு தான் அவங்க ஏதோ இது பண்ற மாதிரி.
என்னண்டு
இல்லைங்க சார், பிரியா மோகன் வந்து
நான் வந்து அதான் சொல்றேன், யாரையுமே நான் வந்து கையை காட்ட விரும்பல சார். ஆனா படத்துல 20 நிமிஷம் ஃபுட்டேஜ் போனது உண்மை சார்.
நீங்க யாரதான் சொல்ல வரீங்க இப்போ? டிஎஸ்ஆர் கியூப் தானே சொல்றீங்க.
நான் மேலதான் சார் நான் கம்மியா சொல்றேன், அவ்வளவுதான்.
அப்ப பிரியா மோகன் மேல தவறு இல்ல,
அவங்க மேல தவறு இல்லைன்னா
சார்,
இப்ப படத்துல இருக்க நடிகர் மேல
நான் எப்படி சார் அவங்கள சொல்ல
பிரியங்கா சார்,
யார் மேல தவறு
முடியும்?
நான் கூட பிரியங்கா மோகன் மேல தவறு சொல்லுங்க சார்.
இல்ல.
அவங்க நடிக்காத கேரக்டர் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லி நல்ல படம்ன்றதை தான் சொல்ல வந்தேனே தவிர்த்து நான் அவங்கள குற்றம் குறைன்னு
சரி,
நான் வந்து பிரியங்கா
சொல்லி
அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கான்னு இருக்கீங்கல்ல,
இல்ல சார், நீ
அவங்களுக்கு இல்லை சார். நான் நினைச்சது டிஎஸ்ஆர் நிறுவனத்துக்கு.
டிஎஸ்ஆருக்கு மட்டும் தான் அனுப்பிச்சிருக்கு.
டிஎஸ்ஆர் தான் அனுப்பியிருக்கீங்க.
ஆமா ஆமா,
இப்ப என்ன சொல்லியிருக்காங்க?
ஆமா, பிரியங்கா மோகனை நான் ப்ரொமோட் பண்ணி தான் பேசியிருக்கேன்.
இப்பதான் சார் அனுப்பிச்சிருக்கு, இன்னும் பதில் எதுவும் வரல சார். நீ தான் சார் பண்ணிருக்கோம். ஏன்னா எல்லாம் நியூ இயர்ல எல்லாருமே வந்து ஒரு ஒரு சைட்ல இருந்தாங்க. எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணி உங்களை வர நீங்க வந்ததே எனக்கு பெரிய விஷயமா இருக்கு
29ஆம் தேதி ரிலீஸ் பண்ணீங்க. எத்தனை தேட்டர்ல இந்த மாதிரி இஷ்யூ ஆச்சு? எல்லா தேட்டர்லயேவா?
சார். இவங்க பண்ண எல்லா தேட்டர்லயும் சார்,
எத்தனை தியேட்டர் சார்?
இவங்க எங்க பண்ணாங்க?
இவங்க கிட்டத்தட்ட வந்து என்கிட்ட இருக்கிறது வந்து இவங்களோட லிஸ்ட் வந்து 7 தேட்டர் சார் மொத்தம் இவங்களுக்கு.
எந்தெந்த தேட்டர் சொல்ல முடியுமா?
காசி தேட்டரு, தேவி கருமாரி, இது ரெண்டும் மெயின். அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆனதெல்லாம் தமிழ்நாட்டுல வெளில சார்.
இருக்குங்களா லிஸ்ட் இருக்கா?
யார் வாட்ஸ்அப்ல இருக்கு?
சார் சார் இப்போ அந்த தியேட்டரை தவிர மற்றதில் செஞ்சதெல்லாம் போயிட்டுருக்கா?
ஆமா சார்,
அதில் அப்போ அதுலெல்லாம் நல்லா ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கா?
ஹவுஸ்ஃபுல்லா போகுதுன்னு சொல்ல முடியாது சார். புது படம் சார், போக போக தான் சார் பிக்கப் ஆகும்.
ஆ ஆ
ரெண்டாவது என்னன்னா, இப்ப பெரிய மால்ல எல்லாம் போயிட்டு ரிவ்யூ எடுக்க மாட்டாங்க சார். ரிவ்யூ எடுக்கிறது வந்து மெயினா காசி தேட்டர் சார், அப்படி இல்லைன்னா தேவி கருமாரி சார்.
ஆமாம்
இங்கதான் ரிவ்யூ எடுப்பாங்க. அந்த ரெண்டு தேட்டர்ல தப்பு நடந்துச்சு சார். ஃபர்ஸ்ட் ரிவ்யூ வந்து நம்ம ஒரு படம் எப்படி நல்லா இருக்குன்னு பாக்கணும்னா, சரி படம் நல்லா இருக்கு என்னப்பா ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படிதான் போய் பார்ப்போம் நம்ம.
ஆமாம்.
அந்த ஃபர்ஸ்ட் ரிவ்யூ தப்பானது தான் இப்ப எனக்கு கஷ்டமா இருக்கே தவிர நான் மத்தபடி வேற யாரையும் பிளேம் பண்ணலாம் விரும்பல சார். நான்
ஓகே.
நீங்க கேட்ட உடனே அவங்க என்ன சொன்னாங்க? அந்த கியூப்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க இது வரைக்கும்?
ரொம்ப சிம்பிளா எடிட்டர் போனார் அன்னைக்கு நைட்டு. டிஎஸ்ஆர்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்றாங்க சார்.
இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க?
நாங்க அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணிருக்கோம் சார்.
இந்தாங்க
இப்போ
என்னன்னு பண்ணிருக்கீங்க? எவ்வளவு மான நஷ்ட வழக்கு போட்டிருக்கீங்க?
கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணி என்ன இந்த மாதிரி ஆயிருக்குன்றது லீகலாக நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம்.
நோட்டீஸ்.
எல்லாத்துக்கும் கேட்டு நோட்டீஸ்
விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம். அதுக்காக வெயிட் பண்ணுறோம். அதுக்குள்ள ப்ராப்ளம் சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு தான் பார்க்கணும்.
ஆனா படம் போயிட்டு தான் இருக்கு.
சார். இப்போ வரைக்கும் படம் ஓட்டிட்டு இருக்கா சார்.
இங்க சென்னையில போறது வந்து கட்டாயிருக்கு, இன்னொரு கட்டாயிருக்கு.
இல்ல இல்ல, மறுநாளே மாத்தியாச்சு. நானு மறுநாளே மாத்தி அதே காசி தேட்டருக்கு நான் போய் தான் சொன்னேன் உங்கள்கிட்ட.
ம்
அதே காசி தேட்டருக்கு நான் போயிட்டு அங்க இது எடுக்க வந்தாங்க, ரிவ்யூ எடுக்க வந்திருந்தாங்க. அப்ப நான் அங்கேயே சொன்னேன், நான் இந்த மாதிரி நேற்று ரிலீஸ் ஆனது வந்து ஃபுட்டேஜ் வந்து கட்டா இருக்கு, 20 நிமிஷம் படத்துல இல்ல, இன்னைக்கு வந்து அதை ஆட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம், தயவு செஞ்சு ரிவ்யூ எடுக்கிறவங்க வந்து இதை போய் பார்த்துட்டு ரிவ்யூ எடுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். நான் அப்பயே நான் அன்னைக்கே அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
ஸ்டார்டிங் இவன் நீங்களே பாருங்களேன், ஓப்பனிங் போய் படம் பாக்குறீங்க, அதுல ஏதாவது தப்பு இருந்ததுன்னா வெளியில வந்து நீங்களே சொல்றீங்க, அப்பா இந்த மாதிரி தப்பு இருக்குன்ட்டு.
ஆமா sir,
திருப்பி நான் படம் போட்டுட்டு போங்கன்னு சொன்னா எப்படி பண்ண முடியும்?
second day sir, second day sir. First day தப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது சார். ஏன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து நான் அதை ஆர்டர் பண்ண தான் பார்த்துட்டு இருந்தேன். எப்படியாவது ரெடி பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூங்கல சார். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அவங்க பின்னாடி தான் அலைஞ்சிட்டு இருந்தோம். மறுநாள் காலைல அவங்க அழகா போட்டு உள்ள அனுப்புறாங்க. மறுநாள் நான் செக் பண்ண தான் போயிருந்தேன். செக் பண்ண போகும்போது ப்ராப்பரா இருந்தது படம்.
சார், இப்போ டிஎஸ்ஆர் என்ன சார்
முதல்ல
சார் படத்தை வந்து பிரஸ் போட்டு
பண்ணணும்னு நினைக்கிறீங்க? டிஎஸ்ஆர் என்ன பண்ணணும்?
சார் அவங்க அது கரெக்டான விளக்கம் சொல்லணும் சார்,
காமிச்சீங்களா சார்?
விளக்குன்னு சொல்லிட்டாங்க சார், டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லிட்டாங்க.
என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்ப இந்த
நீங்க நஷ்டஈடு கேக்குறீங்களா?
சார் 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 படத்தை வந்து பிரஸ் போட்டு காமிச்சீங்களா சார்?
என்ன என்ன பண்ண போறோம் அதுக்கு?
சார் அதுதான் சார், அதுதான் அண்ணா அப்படியே சொன்னாரு, எங்களுக்கு டைம் கிடைக்கல, சென்சார் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு சார்.
ஏன் சார் பிஆர்ஓ சொல்றது கேட்க மாட்டேங்குது சில பேர்? ஏன்னா அவங்க சரியான வழிமுறை சொல்றாங்க. இப்ப இந்த விஷயம் நீங்க இப்படி தப்பு நடக்குதுன்னு சொல்றீங்க.
சரிங்க சார்.
இதே வந்து பிஆர்ஓ சொல்ற விஷயம் நீங்க கேட்டு இருந்தீங்கன்னா நான் அடுத்த செகண்ட் நாங்க இல்ல சார், நாங்க ரிவ்யூ எடுக்க
இல்ல சார், சார் இல்ல சார், நம்ம டேட் அவைலபிள் சார்.
இல்ல இல்ல, இதுக்கு நான் பதில் சொல்றேன்.
நீங்க எல்லாம் பிஸியா இருந்தீங்க சார், டைம் இல்ல சார்.
என்னன்னா டைம் கிடைக்கல. ஏன்னா யூனியன் ஆஃபீஸ்ல பேசி நம்ம டைம் என்ன ஃபுல்லா ஸ்லாட் போனதுனால அவர் உடனே போடணும்னு சொன்னாரு. நம்ம டைம் இல்லை, அதனால சரி வேணாம் விட்டுட்டோம் நாங்க.
நீங்க மீடியாவா இருக்கனா உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் தெரியும்.
இதான்
அந்த டைம்ல வந்து விஜயகாந்த் சார் வந்து கரெக்டா அன்னைக்கு தான் அவரோட இஷ்யூ நடந்தது. அப்ப எல்லாம் பயங்கர பரபரப்பா எல்லா இடத்துலயும் இருந்தாங்க. எல்லாரையும் ஒண்ணு சேர்க்க முடியல எங்களால. அதான் உண்மை
Correct correct.
Sir. இதை நான் என்ன சொல்றேன், இப்பெல்லாம் மறுபடியும் மறுபடியும் கேள்வி. அவங்க வந்து டிஎஸ்ஆருக்கு விளக்கம் கிட்ட நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. இனி அடுத்து அவங்க என்ன பதில் கொடுக்குறாங்கிறத வச்சுதான் அடுத்த ஸ்டெப் என்னங்கிறது மேட்டர். இதுதான் இப்போதைக்கு.
சார். எனக்கு வேற ஒண்ணும் இல்ல சார்.
இல்ல, இப்ப இருக்கிற எல்லா படத்துக்குமே கியூப் தான் ஒரு பிரச்சனையா இருக்கு உங்க எல்லாருக்கும் சின்ன படங்களுக்கு.
திருப்பி படத்தை பத்தி
ஏன்னா அது காசு கட்டினா ரிலீஸ் பண்றேன்றான்.
ஆமா சார்.
முன்ன அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது.
இல்ல சார்.
ஏன் ஒட்டுமொத்தமா சேர்ந்து தயாரிப்பாளர் சங்கத்துல நீங்க ஒரு கொடுக்கலாம்ல, இயக்குனர் கிட்ட பேசிட்டு இயக்குனர் சங்கத்துல இங்கேயும் கியூப்ன்ற ஒண்ணை ஒழிச்சீங்கன்னா சின்ன படங்களுக்கு அது வழி திறந்த மாதிரி தானே இருக்கும்.
சார்
பாலா,
காசு கட்ட வேண்டிய வேலை இல்லைல்ல.
என் ப்ரொடியூசர் புது ப்ரொடியூசர் சார்.
கியூப் இங்க ஒழிக்க முடியாது.
என் ப்ரொடியூசர் புது ப்ரொடியூசர்
உலகம் ஃபுல்லா கியூப். நீங்க ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருக்காதீங்க. ஏன்னா உலகம் ஃபுல்லா கியூபா மாறிடுச்சு.
Bala sir. Bala sir simple விஷயம் சார்.
இப்ப பிரிண்டே கிடையாது. ஒன்லி ஜெர்மன் நாட்டுல மட்டும் தான் பிரிண்ட், வேற எங்கேயுமே கிடையாது.
நாங்க வந்து புது ப்ரொடியூசர் சார்.
கவர்மெண்ட் கிட்ட கூட கோரிக்கை வைக்கலாம்ல இத பத்தி.
கவர்மெண்டே ஒண்ணும் பண்ண முடியாது.
பாலா சார், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான் சார்.
உலகம் ஃபுல்லா ஒரு இதுல போயிட்டு இருக்கும்போது நம்ம போய் எப்படி மாத்துறது?
100% இது நடந்துச்சுன்னா நாங்க தான் முதல்ல சப்போர்ட் பண்ணுவோம். இது நடந்துச்சுன்னா நாங்க முதல்ல சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா புது ப்ரொடியூசர் சார், அவங்களுக்கு அவ்வளவு தெரியாது. இதெல்லாம் பழைய ப்ரொடியூசர், பெரிய பெரிய ப்ரொடியூசர் இருக்காங்களா, அவங்க டிசைட் பண்ண வேண்டிய வேலை சார் அதெல்லாம்.
இப்போ என்னன்னா அவங்களோட ஆதங்கத்தை சொல்லிட்டாங்க. உங்களுக்கு இதனால என்ன அவங்களுக்கு வந்து பிரஸ் பண்ண முடியுமோ அதை நீங்க பண்றதா இந்த பிரஸ் மீட்டோட நோக்கம்.
Okay okay.
ஸோ அந்த குறுகிய கால அழைப்பேற்று இங்க வருகை தந்து பரபரப்பா கேள்வி கேட்டவங்க அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.